Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 11/6/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நேற்று சொன்ன மாதிரி தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு நேற்று மத்தியானம் சாயந்தரம் சொல்லியிருந்த மாதிரியே தான் ப்ளஸ் சைடில் தான், பாசிட்டிவ் சைடில் தான் இருக்க போது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து ஒரு 75 ரூபா வரைக்குமே இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் வந்துட்டு 9000 தாண்ட விட மாட்டாங்க அப்படிங்கிற நான் எதிர்பார்க்கறதுனால ஒரு 40 ரூபாயிலேருந்து ஒரு 55 60 ரூபா வரைக்கும் ஏற்றுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏற்கனவே வந்துட்டு 8945 அப்படிங்கிற ப்ரீவியஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. அதனால 55 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. நியர் மோஸ்ட் 9000 கொண்டு போய் வைப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா வந்துட்டு எப்படி சொல்கிறது, 40 ரூபானா இங்கேருந்து 8980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்துட்டு 9020 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. கோல்டோட ப்ரைஸில் இன்றைக்கி ஒரு சின்ன ஹை ஏற்றம் இருக்குங்க. இப்போ ஒரு 3-4 நாளாக வந்துட்டு 10 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா ரேட் சேஞ்ச் இல்லாமல் அப்படியே இருந்தது. இன்றைக்கி தான் வந்துட்டு ஒரு சின்ன ஏற்றம் வந்து இருக்க போகுது கோல்டோட ப்ரைஸில். இது வந்து தொடர்ந்து போகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். நேற்று வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் இறக்குனதை கொஞ்சம் திரும்பி ஏற்றி வச்சிருந்தாங்க. நம்ம ஏஷியன் மார்க்கெட்டோட போனோடனே திரும்பி கொஞ்சம் ஏற்றி வச்சிட்டாங்க. அதனால இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வருது. நம்ம இந்தியன் ரூபாயோட மதிப்பு வந்துட்டு 10 பைசா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால அந்த 10 பைசா இங்கே வந்துட்டு மைனஸ் ஆகும். அதனால வந்துட்டு அதையும் நம்ம பார்த்துக்கணும். அதனால கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்றைக்கி 40 ரூபாயில வந்துட்டு 70 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. மேபி என்ன கேட்டால் ஒரு 50 ரூபா ஏற்றுவாங்க அப்படின்னு பார்த்தா 50 ரூபா கூட 40 ரூபா கரெக்டாக அப்படின்னு 40னா 8985 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வரைக்கும் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் மார்க்கெட் என்ன டிசைட் பண்ணி இது பண்ணுறாங்க அப்படிங்கிற முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்னும் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் 40 நிமிஷம் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. சரிங்களா? இன்றைக்கி வெனஸ்டே, எல்லா வேலைக்கு வந்து வேக வேகமாக கிளம்பிட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், இனிய காலை வணக்கங்கள். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.